ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம மசூர் பருப்பு வச்சு குணுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி போட்டு முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு குணுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை போட்டு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாங்க. இந்த பருப்பு வந்து நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சு ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் இப்போ பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிறேங்க. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்திக்கிறேங்க. அரைக்கிறதுக்கு வெட்டியும் வச்சுக்கிறேங்க நான் கூட போடுறதுக்கு. ஒரு 2 ஆருக்கு கருவேப்பிலையும் சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சமாக இஞ்சி வெட்டி வச்சுக்கிறத சேர்த்திக்கிறேங்க. உப்பு வந்து இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. நம்ம சாப்பிட்டு பத்தலினா அதுக்கப்புறம் நம்ம சால்ட்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை நான் எடுத்துகிட்டு போய் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேங்க. கொஞ்சம் பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க நான், ஒன்றும் பாதியமாக. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் பாருங்கள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டையும் போட்டு இன்னொரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் தண்ணியெல்லாம் சேர்த்துலிங்க, அந்த ஊற வச்சதோடு சரிங்க. தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்தாம அந்த ஊற வச்சு ஈரப்பதமே போதுங்க. இல்லைன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்குங்க போடுறப்ப. பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம இஞ்சி பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாய் ஏற்கனவே அரைக்கிறதுக்கு ஒரு மிளகா போட்டுக்கிறேங்க. இப்போ பொடுசாக கட் பண்ணி 2 மிளகா வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. மல்லி இலை போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, போட்டுக்கலாங்க. முருங்கை இலை வந்து நல்லா தண்ணியில் போட்டு உருகி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேங்க, அலசி அதையும் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வடை மாவு மாதிரியே கலந்துக்கலாங்க.
கலந்துட்டு கூட கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து அரிசி மாவு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து அதையும் கலந்துக்கிறேங்க. இது எதுக்குன்னா நல்லா மொறுமொறுப்பாக வருங்க, அதுக்காக வேண்டிதாங்க. எண்ணெய் குடிக்காதுங்க. நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்குங்க. ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்திட்டோம்னா அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ ஒரு இரும்பு வாணலியில் நான் ஆயில் ஊற்றி வச்சுக்கிறேங்க. ஆயில் காயிட்டுங்க. காஞ்சது நம்ம இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் வடை மாதிரி தட்டி போடக்கூடாதுங்க. தட்டி போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டு வராதுங்க, மொறுமொறுப்பு வராதுங்க. இப்படி சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி போடணுங்க உள்ளே. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வடையும் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க, அதை விட நல்லா சுவையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் கிள்ளி கிள்ளி போட்டுக்கிறேங்க. பாருங்கள், போட்டோடனே கிளறி விடக்கூடாதுங்க. இப்படி கொஞ்சம் நுர அடங்கின முன்னாடி அதுக்கப்புறம் நம்ம ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு நல்லா தீ ஃபுல்லாக வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச முன்னாடி போட்டு மீடியம் இதுக்கு சிம்மில் கொண்டு வந்துடணுங்க. ஓரளவுக்கு மீடியம் சைஸ்க்கு அடுப்பை. இல்லைன்னா உள்ளே மாவு வேகாதுங்க, வெளியே சிகப்பாக தீஞ்சு போயிருங்க. பாருங்கள், நம்மளுக்கு பொன்னிறமாக ஒரே மாதிரி மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சுங்க. இதை நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரே ஒரு டம்ளர் பருப்புக்கு எவ்வளோ குணுக்கு ஆயிருக்குதுன்னு பாருங்கள். மசூர் பருப்பை நம்ம ரேஷன் கடையிலேருந்து வாங்கவே மாட்டோங்க. அது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாள் வாங்காமல் இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நீங்களும் இதே மாதிரி வீட்டில் நான் சொன்ன அளவுலேயே எல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மழை நேரத்தில் குளிருக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததே கொடுக்கலாங்க. நாமளும் வீட்டில் டீ டயத்துக்கு ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள் சத்தம் எப்படி வருதுன்னு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்களே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.